தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அநேக செய்திகளை கேட்டு சில நேரத்தில் நம்ம சொல்றோம், நீ நல்லா பேசினார்ல சூப்பர் அப்படின்னு போயிடுறோம். நேத்தைக்கு வந்தவரை விட இன்னைக்கு வந்தவர் பரவாயில்ல, இல்ல அருமையா பேசினார். நம்ம அநேக நேரங்களில் இப்படி சொல்லிவிட்டு போய் விடுகிறோம். இந்த பேரின்ப பெருவிழாவினுடைய மிகப்பெரிய நோக்கம் என்ன? தேவனை அறிந்து இந்த ராத்திரி பொழுதில் இந்த கன்வென்ஷன் கூட்டத்திலே இந்த பெருவிழாவிலே இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை முதலாம் உயிர்த்தெழுதலிலும் இருக்க வேண்டும், இரண்டாவது மரணத்தில் இருக்க கூடாது. இன்றைக்கு ராத்திரி இந்த செய்தியை கேட்கிற எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இந்த கன்வென்ஷனுடைய ஆழச்சிறந்த நோக்கமே இதுதான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வேதாகமம் இரண்டு உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிறது. வேதாகமம் இரண்டு உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிறது. பாருங்க, ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார், முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் என்று சொல்ல கேட்டால் இரண்டாவது இன்னொன்று இருக்கிறது என்று அர்த்தம். ஆமாவா இல்லையா? பாருங்க, நம்ம பிள்ளைகளை காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு அனுப்புறோம். நம்ம பிள்ளைகிட்ட சொல்றோம், நல்ல பழமா பார்த்து வாங்கிட்டு வான்றோம். ஏன் நம்ம அந்த வார்த்தையை சொல்றோம்? அதே கடையில நல்லது அல்லாததும் இருக்கு. அதனால நீ என்ன பண்ற, நல்லதா பார்த்து வாங்கிக்கின்றோம். அதே மாதிரிதான் முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் அப்படின்னு சொல்லணும்னா இரண்டாவது ஒரு உயிர்த்தெழுதல் இருக்கிறது என்று அர்த்தம். இன்றைக்கு ராத்திரியில் மறுபடியும் பிரசங்கிக்கிறேன், இந்த கன்வென்ஷன், இந்த முழு இரவு ஜெபம், இந்த பணச்செலவு, இந்த பிரசங்கம், இந்த ஆராதனை, இவை எல்லாமே இந்த உலகத்தில் உங்களை செல்வந்தர்களாக்க அல்ல, இந்த தேசத்திலே உங்களை பண திரட்சி மிக்கிறவர்களாய் மாற்றுவதற்கு அல்ல. இந்த தேசத்தில் ஆண்டவர் தமது பிள்ளைகளை கொண்டு செய்து வருகிற எல்லா ஊழியத்தின் அடிப்படை, எல்லா ஊழியத்தின் அடிப்படை நோக்கம் முதலாவது உயிர்த்தெழுதலில் உங்களையும் என்னையும் பங்குள்ளவர்களாக்க வேண்டும் என்பதற்காகவே. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர், அவரா அவர்தான் தொழிலதிபர், அவரா அவர்தான் மருத்துவர், அவரா பெரிய பிசினஸ்மேன், அவரா அவர்தான் எங்க சர்ச்சில் வியக்கத்தக்க தலைவன், ஒருவர் செயலாளர் அல்லது பொருளாளர், அவரா சூப்பர் மியூசிஷியன், அவர்தான் என்று அநேகர் சொல்லுவார்கள். இந்த உலகத்தில் என்ன பொசிஷன் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இனி நடக்க போகிற முதலாவது உயிர்த்தெழுதலிலே பங்குள்ளவர்களாய் மாறாத பட்சத்தில் வேதம் சொல்லுகிறது, அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகிற மிருகத்துக்கு சமானமாக இருக்கிறான். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகிற மிருகத்துக்கு சமானமாக இருக்கிறான். அப்ப இன்றைக்கு ராத்திரியில பிரசங்கிக்கிற என்னுடைய ஏக்கம், ஆண்டவரே, முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்காளியாவது. இந்த மேடையில் இருக்கிற எல்லா தேவ ஊழியர்களை குறித்த விருப்பம் முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்காளிகளாவது. இந்த இடத்தில் இருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளை குறித்த ஆண்டவருடைய விருப்பம் முதலாவது உயிர்த்தெழுதலிலே பங்காளிகளாய் மாறுவது. அல்லேலூயா சொல்ல முடியுமா? அருமை. மறுபடியும் வேதாகமத்தை ஆழமாய் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இரண்டாவது உயர்த்த, இது முதலாவது உயிர்த்தெழுதலை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது உயிர்த்தெழுதலை குறித்து நான் வேதத்தில் படிக்கும் பொழுதுதான், நம்ம ஏற்கனவே நம்ம வாசித்தோம் இல்ல, ஆமென். யோவான் அஞ்சாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டும் இருபத்தி ஒன்பது வசனங்களை ஒண்ணு பாருங்க, ஒண்ணு பாருங்க. இப்ப பாஸ்டர் வாசிப்பாங்க.
இதை இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும்
பிரேத குழிகளில் உள்ளே, அந்த வேர்டை கவனிங்க, இது அனைவருக்கும் உள்ளது.
அனைவரும்
பிரேத குழிகளில் உள்ள அனைவருக்கும் உள்ளது. இது இரண்டாவது உயிர்த்தெழுதல். இது பகிரங்க வருகையில் நடைபெறக்கூடிய ஒன்று. இது நியாய தீர்ப்பினாலில் நடைபெறக்கூடிய ஒன்று. ஆனால் முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது மத்திய ஆகாசத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆமென், தம்முடைய சபையை சேர்க்க வரும் பொழுது முதலாவது ஏற்படுகிறது சபையை, பரிசுத்தவான்களை இயேசு சேர்த்துக் கொள்ளுகிற உயிர்த்தெழுதல். ஆனால் இரண்டாவது உயிர்த்தெழுதல் என்பது நியாய தீர்ப்புக்கென்று எல்லா மனிதர்களையும் உயிர்ப்பிக்கிற அந்த உயிர்த்தெழுதல். இயேசு என்ன சொல்லுகிறார் அல்லது பவுல் என்ன சொல்லுகிறார்? இரண்டாவது உயிர்த்தெழுதலில் இடம்பெற வேண்டாம், அது நியாய தீர்ப்புக்கென்று உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஆனால் முதலாவது உயிர்த்தெழுதலிலே பங்குள்ளவர்களாக பிரயாசப்படுங்கள். அது பரிசுத்தவான்களுக்கு உரியது, அது ரட்சிக்கப்பட்டவர்களுக்குரியது, அது சபைக்கு உரியது, அது தேவ ஜனத்திற்குரியது. அப்படியானால் இந்த இரவு நேரத்திலே ஆண்டவர் எல்லா தெய்வ மக்களையும் பார்த்து சொல்லுகிறார், முதலாவது உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் ஆமீன் பாக்கியவான். ஆமீன் சொல்லுங்க, சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரமும் நான் சொன்னது நல்லா புரிஞ்சிச்சு பாஸ்டர் அப்படி சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லிருங்க ஐயா.
நன்றி. அப்ப நான் நியாய தீர்ப்புக்கு தப்பியாச்சு.